ஒரு காட்டுல மில்லின்னு ஒரு கழுகு மகாராஜா இருந்தாரு. அவர் ரொம்ப நல்ல ராஜா. மில்லி ராஜாவுக்கு ஒரு அழகான பொண்ணு இருந்துச்சு. அவ பேரு லூலு. லூலுவும் பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். மில்லி ராஜாவும் காட்டுல இருக்க எல்லா பறவைங்களையும் நல்லபடியா பார்த்துப்பாரு. ஒரு நாள் மில்லி ராஜா அவர் பொண்ணு லூலு கிட்ட இப்படி சொல்லிட்டு இருந்தாரு.
லூலு, நான் காட்டுல இருக்க எல்லா பறவைங்களும் நல்லா இருக்காங்களான்னு அவங்களுக்கு எதுனா தேவை இருக்கான்னு பாத்துட்டு வரேன். நீ அது வரைக்கும் நீ இங்கேயே இரு லூலு.
அப்பா, என்ன மன்னிச்சிடுங்க, என்ன தனியா விட்டுட்டு போகாதீங்கப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. மில்லி கழுகு லூலு சொன்னதை கேட்காம அங்கிருந்து பறந்து போச்சு. மில்லி கழுகு கொஞ்ச தூரம் பறந்து போனதும் அங்க ஒரு இடத்துல மைனா அழுதுகிட்டு இருந்துச்சு. அந்த இடத்துக்கு மில்லி கழுகு போச்சு.
என்ன ஆச்சு மைனா, நீ ஏன் அழுதுகிட்டு இருக்க? நீ அழாம என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
மில்லி மகாராஜா, நான் உணவு எடுக்கிறதுக்காக காட்டுக்கு போயிருந்தேன். திரும்ப வந்து பார்த்தா அப்ப என்னோட குட்டிய ஒரு வேட்டைக்கார ராஜாலே தூக்கிட்டு போயிட்டு இருந்துச்சு மகாராஜா. மில்லி ராஜா, நீங்க தான் இந்த காட்டோட மகாராஜா, நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும்
நீ என்ன சொல்ற மைனா? என்னோட காட்டுல ஒரு வேட்டைக்கார ராஜாளி இருக்கா? அதுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும் என்னோட காட்டுக்குள்ள வர்றதுக்கு. நான் வேற யாருக்குன்னா எதுனா ஆகிடுச்சான்னு பாக்க போறேன்
அப்படின்னு சொல்லிட்டு மில்லி மகாராஜாவும் அங்கிருந்து பறந்து போனாரு. மில்லி மகாராஜாவும் அவரோட காட்டுல வேட்டைக்கார ராஜாளி வந்து குட்டி பறவைங்களை எல்லாம் தூக்கிட்டு போறத நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. ஏன்னா அவரோட பொண்ணு ரொம்ப குட்டி, லூலுக்கு பறக்க கூட தெரியாது. அதை நினைச்சு மில்லி மகாராஜாவும் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாரு.
லூலுவும் ரொம்ப சின்ன பொண்ணு, இவளை இப்படி தனியா விட்டுட்டு போறது ரொம்ப ஆபத்து. என்னாலையும் என்னோட பொண்ணை பார்த்துட்டு இங்கேயே இருக்க முடியாது. நான் இந்த காட்டோட மகாராஜா. நான் என்னோட வேலைய சரியா செய்யணும். என்னோட பொண்ணை இந்த காட்டுல இருக்க பறவைங்க கிட்ட சொல்லி பாத்துக்க சொல்லணும். கிக்கோ கிளி நல்லா பாத்துக்கும். ஆனா அது இப்பதான் முட்டை வேற வச்சிருக்கு. வேற இந்த காட்டுல என்னோட பொண்ண நல்லா யாரு பாத்துப்பா? ஆ, மீனு குருவி. மீனு குருவி நல்ல புத்திசாலியான குருவி. என்னோட பொண்ணு லூலுவ நல்லபடியா பாத்துக்கோ.
அதுக்கப்புறம் மில்லி மகாராஜாவும் மீனு குருவிய வர சொல்லியிருந்தாரு.
மீனு, நீ எனக்காக ஒரு வேலை செய்யணும்.
சொல்லுங்க மகாராஜா, நான் என்ன உங்களுக்காக செய்யணும்?
மீனு, நம்ம காட்டுல புதுசா வேட்டைக்கார ராஜாளி பறவை ஒண்ணு வந்திருக்கு. அது காட்டுல இருக்க குட்டி பறவைங்களை எல்லாம் வேட்டையாடிக்கிட்டு போயிடுது. என்னோட பொண்ணு லூலு ரொம்ப சின்ன பொண்ணு. அவளை தனியா வீட்டுல விட்டுட்டு என்னால நிம்மதியா என்னோட கடமையே செய்ய முடியல.
அதான் நீ என்னோட பொண்ணை நல்லபடியா பாத்துக்கிட்டா நான் உனக்கு நிறைய உணவெல்லாம் தரேன்.
சரிங்க மகாராஜா, உங்களோட பொண்ணு லூலுவை நான் நல்லபடியா பாத்துக்கிறேன், நீங்க பயப்பட வேண்டாம்.
சரி மீனு, நீ என்னோட பொண்ணு லூலுவை பாத்துக்கோ. நான் வெளியே வேலையா போறேன். நான் திரும்ப வரும்போது உணவெல்லாம் எடுத்துக்கிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு மில்லி மகாராஜாவும் அங்கிருந்து பறந்து காட்டுக்குள்ள போயிட்டாரு. லூலு, நீ பயப்படாம இரு, நான் உன் கூட இருக்கேன். அதே காட்டுல டூட்டு காக்காவும் சோனா காக்காவும் வாழ்ந்துகிட்டு வந்தாங்க.
ஏங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம காட்டு மகாராஜா அதோட பொண்ணை பாத்துக்கிறதுனால மீனுக்குருவிக்கு நிறைய உணவு தராரு. இதுவே நம்ம மகாராஜாவோட பொண்ணை பாத்துக்கிட்டா நமக்கு நிறைய உணவு தருவாருல்ல? ஆமா சோனா, மீனுக்குருவிய பாத்தியா எப்படி ஜாலியா இருக்கு. ஒருவேளை நம்ம மட்டும் லூலுவை பாத்துக்கிட்டா நமக்கு எவ்வளோ உணவு கிடைக்கும், நம்மளும் ஜாலியா இருக்கலாம். பேசாம நம்மளே அந்த வேலையை செஞ்சா என்ன? அது எப்படி முடியும் சோனா? அதான் ஏற்கனவே மகாராஜா மீனுக்குருவிய பாத்துக்க சொல்லிட்டாரே. அதெல்லாம் சிம்பிள் விஷயம் தாங்க. மீனுக்குருவிக்கு கெட்ட பேரு வர மாதிரி பண்ணிட்டா அப்புறம் மகாராஜாவே மீனுக்குருவிய லூலுவை பாத்துக்க வேணான்னு சொல்லிடுவாரு. சூப்பர் ஐடியா
அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. டூட்டு காக்காவும் சோனா காக்காவும் மீனுக்குருவி கிட்ட போனாங்க.
மீனு, மீனு, உனக்கு விஷயம் தெரியுமா? பக்கத்து காட்டுல இருக்கிற உன்னோட அக்காவை ஒரு ராஜாளி தூக்கிட்டு போயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். நீ சீக்கிரம் போய் என்ன ஆச்சுன்னு பாரு.
ஆ சரி டூட்டு அண்ணா, ஆனா மகாராஜா அவரோட பொண்ணை என்னை பார்த்துக்க சொல்லியிருக்காரே, நான் இப்ப எப்படி லூலுவை தனியா விட்டுட்டு போக முடியும்?
மீனு, நீ அதை நினைச்சு கவலைப்படாத, நாங்க பாத்துக்கிறோம். மகாராஜா வர வரைக்கும் லூலுவை நாங்களே பத்திரமா பாத்துக்கிறோம்.
அப்ப சரி, நான் இப்பவே போறேன். நீங்க மகாராஜா வந்தா உடனே விஷயத்த சொல்லுங்க, அதான் நான் போயிருக்கேன்னு.
ஆ சரி மீனு, நான் மகாராஜா கிட்ட சொல்றேன்.
மீனு குருவியும் அங்கிருந்து பறந்து பக்கத்து காட்டுக்கு போச்சு.
எப்பா, ஒரு வேலையை எப்படியோ மீனுக்குருவிய பக்கத்து காட்டுக்கு அனுப்பியாச்சு. மீனுக்குருவி திரும்பி வர்றதுக்கு ராத்திரி ஆகிடும்னு நினைக்கிறேன். அப்ப வாங்க, மகாராஜா வரத்துக்குள்ள லூலுவை எங்கனா போய் மறைச்சு வச்சிடலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு டூட்டுவும் சோனாவும் லூலுவை தூக்கிக்கிட்டு பறந்து போனாங்க. காட்டுல ரொம்ப தூரம் போயிட்டு அங்க ஒரு மரத்துல லூலுவை கட்டி போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து போயிட்டாங்க. டூட்டு அங்கிள், என்னை இங்க கட்டி போட்டுட்டு நீங்க எங்க போறீங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ரெண்டு பேரும் திரும்பி வாங்க அப்படின்னு லூலு அழுதுகிட்டே இருந்துச்சு. அதே சமயம் மில்லி கழுகும் திரும்ப காட்டுக்கு வந்துச்சு. அங்க வந்து பார்த்தப்ப அதோட பொண்ணு லூலு இல்ல, மீனு குருவியும் இல்ல.
இந்த மீனு குருவி எங்க போச்சு? என்னோட பொண்ண பாத்துக்க சொல்லிட்டு போனேன். இப்ப என்னோட பொண்ணு லூலுவும் காணோம். ரெண்டு பேரும் எங்க போனாங்கன்னு தெரியல.
அதே சமயம் அந்த இடத்துக்கு டூட்டு காக்காவும் சோனா காக்காவும் வந்தாங்க.
மில்லி மகாராஜா, என்னாச்சு? நீங்க ஏன் சோகமா இருக்கீங்க?
அட டூட்டு, என்னத்த சொல்றது, என்னோட பொண்ணு லூலுவை மீனு குருவி கிட்ட பாத்துக்க சொல்லிட்டு போனேன். வந்து பார்த்தா ரெண்டு பேரையும் காணோம். எங்க போனாங்கன்னு வேற தெரியல.
சோனா, என்ன நடந்ததுன்னு மகாராஜா கிட்ட சொல்லு. நான் சொல்ல மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு. நீங்க சொல்லுங்க.
அட, நீங்க ரெண்டு பேரும் எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்னோட பொண்ணு லூலுக்கு என்ன ஆச்சு? நீங்க மீனு குருவிய என்னோட பொண்ணை எங்கன்னா பாத்தீங்களா என்ன?
அது வந்து மகாராஜா, மீனுக்குருவி நீங்க போன உடனே அது இங்க இருந்து பறந்து போயிடுச்சு. லூலு தனியா இருந்ததுனால ராஜாளி லூலுவை தூக்கிட்டு போயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன்ப்பா. மில்லி மகாராஜா, இந்நேரத்துக்கு லூலுவை அந்த ராஜாளி சாப்பிட்டு இருக்கோம்.
நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்க? அந்த மீனு குருவி என்னோட பொண்ண லூலுவை பார்க்காம போயிடுச்சா? அந்த மீனு குருவிய நான் சும்மா விட மாட்டேன். என்ன பண்ண போறேன்னு பாருங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு மில்லி மகாராஜா காட்டுல இருக்க பறவைங்க கிட்ட பேசினாரு. அந்த மீனு குருவிய கண்டுபிடிச்சிட்டு வர சொன்னாரு. மீனு குருவிய கண்டுபிடிச்சுக்கிட்டு வந்தா நிறைய பரிசுலாம் தரேன்னு சொன்னாரு. எல்லா குருவியும் மீனு குருவியை தேடி காட்டுல பறந்து போனாங்க. அதே சமயம் டூட்டு காக்கா வீட்டுல,
என்னங்க, நீங்க நல்ல வேலை செஞ்சிருக்கீங்க. எப்படியோ மீனுக்குருவிக்கு கெட்ட பேரு வர மாதிரி பண்ணிட்டோம். இப்ப நம்ம மீனுக்குருவிய ராஜா கிட்ட கூட்டிக்கிட்டு போய் விட்டா மகாராஜா நமக்கு நிறைய உணவெல்லாம் தருவாரு. சரி வா, நம்ம மீனுக்குருவிய கூட்டிக்கிட்டு வருவோம்.
அவங்க ரெண்டு பேரும் பறந்து பக்கத்து காட்டுக்கு போனாங்க. மீனு குருவி அதோட அக்கா வீட்டுல இருந்துச்சு. டூட்டு அண்ணா, நீங்க என்கிட்ட பொய் சொல்லிட்டீங்க. எங்க அக்கா நல்லா தான் இருக்காங்க.
மீனு, நான் போயெல்லாம் சொல்லல, நான் தூரமா இருந்து பார்த்தேன். அப்ப பாக்குறதுக்கு உங்க அக்கா மாதிரி தான் இருந்துச்சு. மீனு வா போலாம், லூலுவை பாத்துக்கணும்ல.
அதுக்கப்புறம் அவங்க மூணு பேரும் அங்க இருந்து பறந்து போனாங்க.
மைனா, இந்த மீனு குருவி ரொம்ப நல்ல குருவியாச்சே. மீனு குருவி இப்படி பண்ணி இருக்கும்னு என்னால நம்பவே முடியல. இதுக்கு நம்ம மீனு குருவி கிட்ட கேட்டாதான் தெரியும்.
சரி வா புறா, நம்ம மீனு குருவிய போய் தேடுவோம். மீனு குருவிய பிடிச்சு கொடுத்தா மகாராஜா நமக்கு நிறைய பரிசு தருவாரு அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து பறந்து மீனு குருவிய தேடி போனாங்க. அதே சமயம் டூ டூ சோனா மீனு எல்லாரும் மில்லி மகாராஜா கிட்ட வந்தாங்க.
மீனு குருவி, நான் ஒருபோதும் உன்னை மன்னிக்க மாட்டேன். நான் உன்னை நம்பி விட்டுட்டு போனேன். ஆனா நீ சரியா பாத்துக்காததுனால என்னோட பொண்ணு லூலுவை ராஜாளி தூக்கிட்டு போயிடுச்சு.
மில்லி மகாராஜா, நான் உங்க பொண்ணை நல்லா தான் பார்த்துக்கிட்டேன். உங்க பொண்ணை ராஜாலெல்லாம் வந்து தூக்கிட்டு போயிருக்காது.
போதும் நிறுத்து மீனு, பொய் சொல்லிக்கிட்டே இருக்காத. நான் உன்னை என்ன பண்ண போறேன்னு பாரு. நீ பண்ண தப்புக்கு நான் உனக்கு மரண தண்டனை தான் தர போறேன்.
டூட்டு அண்ணா, எங்க அக்காவுக்கு ஆபத்துன்னு சொன்னதுனால தான் எங்க அக்காவை பார்க்கறதுக்காக போயிருந்தேன். உங்களை தானே லூலுவை பார்த்துக்க சொன்னேன். நீங்க லூலுவை பார்த்துக்காம எங்க போனீங்க?
அட மீனு, நீ எதை பத்தி பேசுற?
மீனு, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க போறது இல்ல. என் பொண்ணு லூலு இறந்துட்டா, அதுக்கு காரணம் நீதான். அதனால நீ கண்டிப்பா உன்னோட உயிரை இழந்துதான் ஆகணும்.
அட, இந்த டூட்டு காக்காவும் சோனா காக்காவும் ஏன் இப்படி மாத்தி மாத்தி பேசுறாங்க? நான் எந்த தப்புமே பண்ணவே இல்லை. அதே சமயம் அந்த இடத்துக்கு மைனாவும் புறாவும் லூலுவை கூட்டிக்கிட்டு வந்தாங்க. லூலுவை பார்த்ததும் மில்லி மகாராஜா ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
மில்லி மகாராஜா, உங்களோட பொண்ணு நம்ம காட்டுல ரொம்ப தூரத்துல ஒரு மரத்துல தனியா யாரோ கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. நாங்க தான் உங்க பொண்ணு லூலுவை அங்க இருந்து கூட்டிக்கிட்டு வந்தோம் மகாராஜா.
என்னோட ஆசை மகளே லூலு, நீ ரொம்ப பயந்துட்டியாமா? மீனு, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட பொண்ணுக்கு இப்படி கொடுமை பண்ணிருப்ப.
அப்பா, மீனு ஆண்டி ரொம்ப நல்லவங்க. அவங்க என்ன நல்லபடியா தான் பார்த்துக்கிட்டாங்க. ஆனா டூட்டு அங்கிளும் சோனா ஆண்டியும் ரொம்ப கெட்டவங்க. அவங்க என்ன அங்க தனியா கட்டி போட்டுட்டு அங்க இருந்து போயிட்டாங்க.
டூட்டு காக்கா, என்னோட பொண்ணு என்ன சொல்றா? நீ தான் என்னோட பொண்ண கட்டி போட்டு கொடுமை பண்ணியா? நீ எல்லாம் பண்ணிட்டு மீனு குருவி மேல பழி போட்டு இருக்க. நீ அங்க தனியா கட்டி போட்டுட்டு வந்தியே, ஒருவேளை அங்க வேட்டைக்கார பறவை ராஜாளி என்னோட பொண்ணை சாப்பிட்டு இருந்தா நான் மீனு குருவிக்கு தண்டனை தர போறதில்ல. இதுக்கு எல்லாம் காரணம் நீதான். உனக்கு தான் தூக்கு தண்டனை.
அதுக்கப்புறம் மில்லி மகாராஜாவும் டூட்டு காக்காவை தூக்குல போட்டாரு. தப்புக்கு உடந்தையா இருந்த சோனா காக்காவை சிறையில அடைச்சாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரியில இருந்து என்ன தெரியுது? பேராசை பெரு நஷ்டம். உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு யாருன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்க வரேன். பாய் பாய்.